போன செய்தியிலே நீங்கள் அவ்வளோ பேசுனீங்க, இப்போ அதோடைய ஒரு தொடர்ச்சியாக இருக்குது. ஆப்ரேஷன் சிந்தூர் இது குறித்து நடந்தப்ப பாகிஸ்தானை வந்து ஆஹா ஓஹோன்னு சிலாகிச்சு எப்படியெல்லாம் அவங்க வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அவங்க நம்ம மிலிட்ரியெல்லாம் ஆட்டங்காண வச்சிருவாங்க அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ஜாலியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வாட்ஸ்அப்பில் இதை ஷேர் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப் காலில் பேசிக்கிட்டு அதுக்கான மீம்ஸு இமோஜி எல்லாம் போட்டு கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. இவங்க எங்கெங்கே இருக்காங்க, இந்த வாட்ஸ்அப் குழு வச்சு நடத்துகிறவங்க அதிகமாக எந்த மாவட்டங்களில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம். இவங்களை வந்து ஒரு 30-40 பேரை ஐடென்டிஃபை பண்ணியிருக்குது NIA. அவங்க மீது இப்பொழுது தீவிரமான விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு வந்து காஷ்மீர் அளவுக்கு பிரச்சனை வந்து கேரளாவில் இருக்குது அப்படிங்கிறது தான் இத்தனை நாளாக நம்ம பேசிட்டு வந்தது. ஏன்னா கேரளாவில் வந்து ஹிந்து பாப்புலேஷன் லெஸ் தென் 50% வந்துருச்சு. தமிழகத்தில் 75% மேல் இந்துக்கள் இருந்தாலும் நான் 80, 90ங்கிறதுலாம் அதெல்லாம் வந்து
எப்படிப்பட்ட இந்துக்கள்ங்கிறதும் ஒன்று இருக்குது,
இல்லை. அந்த நீங்கள் வந்து ஒரு சொரணையற்ற இந்துக்கள் இருந்தால் கூட இந்த திமுக வால் பிடிக்கிறவங்க, திருமாவளவன் மாதிரி போன்ற ஆட்கள் இவங்கெல்லாம் இருந்தாலும் இந்த மாக்கா ஈக்கா அவங்களை போன்றவங்களாம் நான் அந்த கணக்கிலேயே 75% வச்சுக்கிறேன். ஏன்னா கிரிப்டோக்கள் அதிகமாயிட்டாங்க இந்து பெயரில் ஒளிந்து கொண்டு. இப்போ என்ன அரசு இந்த விடுதலை சிறுத்தைகள்
வன்னி அரசு.
அவர் இருக்கார் பாருங்க, அவங்க மாமியார் இருந்தபோது இதில் தான் கல்லறை பாக்ஸ் அதில் தான் வச்சு அடக்கம் செஞ்சாங்க.
அதே போல் இப்பொழுது வந்து இந்த திருவிளையாடற் புராணத்தை பற்றி ஒரு சில நாயன்மார்களை பற்றியெல்லாம் சொல்லி இதுதான் வந்து இது காட்டக்கூடிய ஆன்மீகமான சிந்தனை செல்வன் என்கின்ற பவுல்ராஜ்,
அதான் எங்கள் ஊர் எம்எல்ஏ அவர் இருக்கார் பாருங்க, அவர் மொத்த குடும்பமும் சர்ச்சுக்கு போகிற குடும்பம்.
அவர் பேரை பவுல்ராஜ் அப்படின்னா தடா பெரியசாமி சொல்லுவார். நான் தான் அவனை இதுக்கு கொண்டு வந்தேன், பாலிடிக்ஸ் கொண்டு வந்தேன்னு கூட அவர் சொல்லுவார்.
அவர் வந்து அவங்க மொத்த குடும்பமும் பிராக்டிசிங் கிறிஸ்டியன்ஸ், சண்டே சர்ச்சுக்கு போகலாமா ப்ரோ அந்த மாதிரி அவங்க சிந்தனை செல்வன் பேர் வச்சுட்டு ஒரு இந்துக்கு கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டியை ஒரு எஸ்சி கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பட்டியலின சகோதரனுக்கு கிடைக்க வேண்டியதை தட்டி பறித்து வாழக்கூடியவர் இந்த சிந்தனை செல்வன்.
ஆனால் சிந்தனை செல்வன்.
இந்த மாதிரி நம்மளால பொது வாழ்க்கையில் அரசியலில் இருக்கிறவங்களே ஒரு நம்மளால நூற்றுக்கணக்கானவங்கள உதாரணம் சொல்ல முடியும்.
அதனால தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் லெஸ் தென் 80%, 75% இந்துக்கள் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. அதில் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு இருக்கும்போதே, இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கும்போதே அவனுக்கு சொரணை இல்லாமல் இருந்தால் கூட இங்கே ஒரு 5% 10% தான் தன்னெழுச்சியாக அவன் இந்து உணர்வோடு இங்கே இருக்கான், தேசிய உணர்வோடு இருக்கான். நான் வந்து இந்து உணர்வுன்னா அது மத உணர்வை தாண்டி தேசிய உணர்வும். இப்போ வேலூர் இப்ராஹிம் இருக்காங்க, ஃபாத்திமா அலி இருக்காங்க, அப்புறம் நம்ம வடசென்னையில் பாய் சிறுபான்மை அணி மாநில தலைவர்
அஸ்லாம்பா
அஸ்லாம் பாஷா அவரு இருக்காரு. அந்த மாதிரி எண்ணற்ற இஸ்லாமியர்கள் ஒரு தேசிய பிஜேபியில் இருந்தாலே உடனே அவன் வந்து நல்ல பாயா ஆயிடுவானா? அப்துல் கலாம் பிஜேபிக்காரரா? அவரு கிடையாது. முனவரி பேகம் 35-40 வருஷமா இந்த கட்சியில இருக்காங்க. கும்போணத்துல ஒரு பாய் இருந்தார், மாநில பேச்சாளர் அப்துல் காதர் அப்படின்னு. இந்த மாதிரி எண்ணற்ற
இப்ப பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய இந்த ஜான், டாக்டர் ஜான் அவர் தானே,
VK John ஜனசங், இந்த மாதிரி எண்ணற்றவங்க இருக்காங்க தேசிய சிந்தனையோட. ஆனா இந்த அளவுக்கு ஒரு இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கும்போது தேசிய உணர்வு இருக்கிற ஊர்ல எந்த அளவுக்கு தேசிய உணர்வு இருக்குங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியே பயந்து போய் தேசிய கொடி ஊர்வலம் போறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துலயுமே ஒரு கணக்கு உண்டு. ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும்னா அந்த பொலிட்டிக்கலா யூகிச்சு அது முன்னாடியே அதை செயல்படுத்துறதுக்கான வேலையை செய்யக்கூடியவங்க அவங்க.
அதையும் கூட கால்குலேட்டிவா செஞ்சாங்க. இங்க வந்து தீவுத்திடல் அந்த இதுலேருந்து போறதுக்கு அந்த தேசிய கொடி ஊர்வலம், இதை வந்து அவங்க தப்பா புரிஞ்சுக்குவாங்க, ஏன்னா தேசிய உணர்வுனாலே அவங்க தப்பா புரிஞ்சுவாங்கன்ட்டு திருநெல்வேலியில இருக்கக்கூடிய லைப்ரரிக்கு வந்து காகிதம் இல்லாத பேர்ல அறிவிச்சிட்டு தான் இதை அடுத்தது அவங்க போனாங்க.
ஆமா, அது உடனே இதுக்கு காகிதம் இல்ல ஆனா இது வந்து திமுக எவ்வளவு வக்கரமா இஸ்லாமியர்களை பத்தி சிந்திக்குதுங்கிறதுக்காக தான் இது ஒரு உதாரணம். ஏன்னா அப்ப இஸ்லாமியர்களுக்கு வந்து தேசிய உணர்வை தாண்டி, தேசபக்தியை தாண்டி, இந்த மண்ணின் மீது உள்ள காதலை தாண்டி மதவெறியர்கள்னு திமுக அடையாளப்படுத்துது. நான் சொல்லல, நீங்க சொல்லல, திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர்களை மதவெறியர்கள் என்று சொல்வதாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஆனா இந்த விஷயத்துல பாருங்க, சோசியல் மீடியால கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் இருக்கான இந்த பயலுக, இந்த இஸ்லாமியர்கள். அதுல வந்து சோசியல் மீடியா பேஜ் எல்லாம் சில இதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். மோடி அவங்க வந்து இந்த ஃப்ளைட்டை பார்க்குறாங்க, அந்த செவுத்துல மோதினதை ஏதோ ஒரு பையன் ஃபோட்டோஷாப் பண்ணி அவர் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி போட்டு இவனுங்க அதை வச்சு இவனுங்க வக்கரத்தை தீர்த்துக்கிட்டு, நான் கூட முன்னாடிலாம் அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்பெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் நிறைய அந்த மாதிரி புழுவுங்க. இப்போ முன்னாடிலாம் அது அந்த மாதிரி இதில் வந்து பல பேர் வந்து கமெண்ட்டே சொல்லாமல் இருந்தாங்க.
இல்லை இல்லை, அந்த எம்பி சு வெங்கடேசனே அது என்ன போட்டிருக்காரு, அதாவது பார்த்து சாகேத் கோகலேன்னு டிஎம்சியோட இருக்கிறவர் தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்காரு. இவர் இந்த விபத்து நடந்த இடத்துலையும் இந்த ஆங்கிளில் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அப்படின்னு அதையே சு வெங்கடேசனும் இன்னைக்கு காலையில பதிவு போட்டிருக்காரு.
போட்டு இவங்கெல்லாம் ஒரு வக்கரத்தின் எல்லையில் இருக்காங்க. அதாவது அப்போ மோடி அங்கே போகலன்னு வச்சுங்க, ஏன் போகல? மோடி போகாமல் இருக்க பொருளை இந்த பயலோ இவனுக்கு சூரியனை பார்த்து நாய் குலைக்குது, அதனால சூரியனுக்கான நஷ்டம்.
அது இவங்களுக்கெல்லாம் வாய் வலிக்க போகுது. இவனுக்கு இந்த மாதிரி எடுத்து பரப்புறதுனாலேயே மக்கள் மத்தியில இவங்களே அந்நியப்பட்டு போறாங்க, ஒரு அருவருப்பான மனோநிலைக்கு வராங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, டெல்டா பகுதியில ஏற்கனவே நான் சொன்ன ஒரு விஷயம்தான், இந்த வதனமோ சந்திரபிம்பமோ அப்படின்னு ஒரு தியாகராஜ பாகவதர் பாட்டு இருக்கு. இது வந்து முக்தா சீனிவாசன் என்னுடைய திரைப்பட அனுபவம்னா ஏதோ ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் பேர் கூட நான் சொல்றேன், புத்தகம் இன்னைக்கும் இருக்குது. அது இந்த வதனமோ சந்திரபிம்பமோ பாட்டு எழுதும்போது மருதகாசிய கவியரசு கண்ணதாசன் நினைக்கிறேன், கண்ணதாசன் எழுதி இது பண்ணும்போது ஃபர்ஸ்ட் முகமது சந்திரபிம்பமோ அப்படின்னு பாட்டு இருந்திருக்கு. உடனே நம்ம ஊர் நாகூர், இங்கே எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற பாய்ங்க, மாயவரம் பக்கத்தில் இருக்கிற பாய்ங்க, சிதம்பரம், கும்பகோணம், ஐயம்பேட்டை, ராஜகிரி, எல்லா பாய்ங்களும் கும்பகோணம் டைமண்ட் தேட்டர் வாசலில் கூடி முகமதுவை நீ எப்படி சந்திரனுடன் ஒப்பிடலாம்? அவர் சொன்னது முகமதுங்கிறது முகம் அது, ஆனா இவனுங்க வந்து முகமதுன்னு புரிஞ்சுக்கிட்டானுங்க. 2000 பாய்ங்க இந்த பாட்டு வந்த போதே டைமண்ட் தேட்டர் வாசல்ல போராட்டம் நடத்தியிருக்காங்க. என்னடா ஏழவா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வதனமோ சந்திர பிம்பமோன்னு இந்த பாட்டையே மாத்தி எழுதினாங்க. அந்த அளவுக்கு ஒரு அன்எஜுகேட்டடா இருக்காங்க. நம்ம கொத்தியான வார்த்தையிலெல்லாம் போய் முட்டாள்தனமா இருக்காங்க எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவங்களுடைய புரிதலை நாம வந்து புரிய வைக்கணுமே தவிர, அவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்தணுமே தவிர எள்ளு நகையாடக்கூடாது.
புரிதலை ஏற்படுத்த வேண்டும்.
அவங்களுக்கு வந்து நம்ம we need to educate them. அதனால நானும் கொஞ்சம் மென்மையான வார்த்தைகளை நம்ம எப்போதும் பயன்படுத்துற மாதிரி பயன்படுத்துறேன். அந்த அளவுக்கு அப்போ இருந்த இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னையே காட்டுமன்னார்குடியில வந்து ஒரு 6 மாசம் முன்னாடி 2 பேரை தூக்கிட்டு போச்சு.
மாயாரத்துல அதே மாதிரி
மாயவரத்துல ஒரு ஆள் வந்து, அதுவும் வந்து எங்க நீடூர்னு எங்க ஊருக்கு வர வழியில, அது வந்து பாடல் பெற்ற சிவகேத்திரம்.
அவங்க சென்னையில வந்து எமர்ஜென்சி வண்டியே ஓட்டி இருந்திருக்கிறான்.
அந்த அவனை வந்து அது ஒரு ஆளு, எமர்ஜென்சி வண்டி ஓட்டின ஒரு ஆளு.
ஐஎஸ்ஐக்கு ஆளு
இன்னொருத்த வந்து இந்த அரபு நாட்டு உடையிலேயே எப்போதும் இருப்பான். அவனும் கூட அந்த சத்தியம் டிவியில கூட பேட்டியெல்லாம் எடுத்தாங்க. அவனையும் என்னையே பிடிச்சிட்டு போச்சு. இந்த மாதிரி நம்ம டெல்டா பகுதியில எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 இதுல நாகூர் தங்கமுத்து கிருஷ்ணன் சம்சாரத்தை பாம்பு வச்சுக்கணும். அடுத்த மாதம் 3ஆம் தேதி அவங்களுக்கு நினைவு நாள். அந்த அளவுக்கு நம்ம பகுதியிலேயே தீவிரவாதிகள் இல்லை என்று சொல்லப்பட்ட இடத்திலேயே, பேசப்படுகின்ற இடத்திலேயே ஒரு மத தீவிரவாத சக்திகள் உருவாகின்றதோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்தும் விதமாக
திருபுவனம் ராமலிங்கத்தை இங்க தானே.
ராமலிங்கத்தையும் கொன்னாங்க. என்ன இருந்தாலும் என்ன சொல்லிட்டாரு, நீ கூப்பிட்டு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அடிகளாருக்கே நீ தொப்பி போடுவ, ஆனா நீ திருநீர் பூசுன்னு சொன்னா அவன் கையை வெட்டுவ. அப்ப நீ எதுக்காக, நீ என்ன கூந்தலுக்கு அப்ப அவருக்கு நீ இது பண்ற, அடிகளாருக்கு நீ அதை கொடுக்கலாமா? அப்ப அவர் இந்து தர்மத்தை தானே போதிச்சாரு, அவர் விக்கிரக ஆராதனை தானே செஞ்சாரு அவரு, நீ அதை செஞ்சிருக்கலாமா? அப்ப அந்த அளவுக்கு இவங்க சகிப்புத்தன்மையோட இதை வந்து திருமாவளவன் போன்ற ஆட்களும் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளும் இவங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்களோங்கிற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒப்பீனியன் கிரியேட் ஆகுது. நல்ல வேளையா NIA இருக்கிறதுனால இதுல எல்லாம் செய்ய முடியுது.
NIA விசாரணை.
இதுல இன்னொன்னு பாருங்க, இந்த ஹெச்யூடியை பத்தி முத முதல்ல பேசுனது நம்ம பாலகௌதமன் தான். அதுக்கு அவனை என்ன பாடுபடுத்திச்சு இந்த காவல்துறையும் இந்த இஸ்லாமிய இயக்கங்களுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். வெளியில இருக்கிறவங்களோட இவங்க என்ன சொல்ல வராங்க, கேன்சர் சொல்லாத, கேன்சர்னு எப்படி சொல்லலாம், உன்னை பிடிச்சி உள்ள போட்டுருவேன், நான் கருத்துருவேன் அப்படிங்கிற லெவல்ல தான் தமிழக ஆட்சியாளர்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையும். இது வந்து மிகவும் வருந்தத்தக்க கவலை அளிக்கின்ற ஒரு விஷயம் இது.